இங்கே கூட்டம் போட்ட பொழுது வந்த இரண்டே பேர்கள் தான். அந்த இரண்டிலே இந்த அடியேனும் ஒருவன் தான். நாங்கள் சொன்னோம் ஆலோசனைகளை அல்லாஹ்வுக்காக சொன்னோம், அல்லாஹ் அதை கபூலாக்கி கொண்டான். 560 பக்கம், சுமார் 600 பக்கத்தை நெருக்கி இந்த மலரை இப்பொழுது வெளியிடப் போகிற இந்த மலரை 17 நாட்களில் அச்சடித்து உங்கள் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்கள் குழுவுக்கு வழங்கி இருக்கிறான். அவனுக்கே நன்றி அனைத்தும், அவனுக்கே புகழ் அனைத்தும். ரப்பே, எங்களை நீ கபூலாக்கிக் கொள்வாயாக, இந்த மதரசாவையும் கபூலாக்குவாயாக. இந்த மதரசாவில் யாரெல்லாம் ஓதினார்களோ, யாரெல்லாம் ஓதிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நீ கபூலாக்குவாயாக. இந்த மதரசாவுக்கு உதவியாளர்களாக வாழுகிற இந்த ஊர் மக்களை அல்லாஹ் நீ கபூலாக்குவாயாக. அல்லாஹ் அவர்களுடைய இல்லங்களில் ஒளி வீசச் செய்வாயாக. அவர்கள் வாழ்க்கையில் ஹயாத்தில் பரக்கத்தை தருவாயாக. அவருடைய வாழ்க்கையை வளமான வாழ்க்கையாக, நலமான வாழ்க்கையாக, ஹைரான வாழ்க்கையாக, உனக்கும் உனது ரசூலுக்கும் விருப்பமான வாழ்க்கையாக அல்லாஹ் என்றென்றும் ஆக்கி வைப்பாயாக. அவர்களுடைய அந்த வாரிசுகளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் நீ சிறப்பாக்கி வைப்பாய். இந்த துவாவை நாங்கள் இப்பொழுது செய்யவில்லை சகோதரர்களே. எங்களுக்கு முன்னிருந்தவர்களும் செய்தார்கள், எங்களுக்கு பின்வரக்கூடிய செய்கிறார்கள், நாங்களும் செய்கிறோம். அதன் விளைவாகத்தான் ஒரு காலத்திலே வெறும் கொடிக்காலில் மட்டும் வேலை பார்த்த பயிர்களை அறுவடை செய்து கொண்டிருந்தவர்கள் இன்று உலகம் முழுவதும் செய்து இந்த மாநாடுக்கு கூட யாரிடம் இவ்வளவு ஒரு மாபெரும் மாநாடுக்கு யாரிடம் பணம் எதுவும் கேட்கவில்லை. ஹதரத் அவர்கள் காலையிலே சொன்னார்கள், நாங்கள் கேட்கவே இல்லையே, கேட்கவில்லை, கேட்கவில்லை, கேட்காமலேயே வழங்கினார்கள் மக்கள். அதுவும் இந்த லால்பேட்டை மக்கள். அல்லாஹ் இந்த லால்பேட்டை மக்களை நீ கபூலாக்கி அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் கிருபை செய்து உன்னுடைய ராமத்திற்கு முழுமையாக அல்லாஹ் ஆட்பட்டவர்களாக அவர்களை நீ ஆக்கி வைப்பாயாக. நான் அதிகமாக பேச முடியவில்லை. துவா செய்கிறோம், துவாவை தவிர எங்களிடம் எதுவுமே இல்லை. எங்களிடம் உழைப்பு இருக்கலாம், ஆனால் அந்த உழைப்பையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக அல்லாஹ் இருக்க வேண்டும். இந்த மலரை அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக. இதில் நடக்கிற நிகழ்வுகளையும் அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக. சொல்ல போனால் இந்த விழாவை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, இந்த விழாவை சொல்லப்படுவைகளை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடியவைகளை வந்திருக்கக்கூடிய உங்களையும் எங்களையும் அல்லாஹ் கபூலாக்கி வைப்பானாக என்று வேண்டியவனாக நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். விழா நிகழ்வுகள் சிறப்பாக மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அருளோடு இன்றும் மக்களுடைய உள்ளத்தில் நிரந்தரமாக நின்றிருக்கவும் அல்லாஹ் கருணை செய்வானா. அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்துகளை நிரந்தரமாக்கி தருவாயாக ரப்பே. இந்த மதரசாவை எங்களுக்கு என்றும் நிரந்தரமாக்கி தருவாயாக ரப்பே. இந்த மதரசாவுடைய கிதமத்தையும் இந்த சமுதாயத்திற்கு நிரந்தரமாக்கி தருவாயாக. அல்லாஹ் இதனுடைய பயன்களை அல்லாஹ் இந்த சமுதாயம் முழுவதற்கும் சிறப்பாக என்றும் கிடைப்பதற்கும் நீ அல்லாஹ் கிருபை செய்வாயா என்று வேண்டியவனாக விடைபெறுகின்றேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி கல்கி முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்அதுல் மில்லத் ஹஸ்ரத் அவர்கள் உணர்வு பொங்க தன் உள்ளத்தில் இருந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன் கொட்டி நமக்கெல்லாம் துஆ செய்திருக்கிறார்கள். ஹஸ்ரத் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் ஷுக்குர் செய்கிறோம், ஷுக்ரியா சொல்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, நாம் ஆவலோடு எதிர்பார்த்த நிகழ்வு இப்பொழுது நடக்கப் போகிறது. 150 ஆண்டு காலம் வளர்ந்து வந்த இந்த மன்பவுல் அன்வாரின் சரித்திரமும் நாடெங்கும் பரவி நிற்கும் மம்பை உலமாக்களுடைய பல்வேறு ஆக்கங்களும் பெரும் மாமேதைகளான பல்வேறு உலமாக்களுடைய படைப்புகளும் கண்ணியம் வாய்ந்த சமுதாய வழிநடத்தும் தலைவர்களான பல தலைவர்களுடைய கட்டுரைகளும் பல கவிஞர்களுடைய கவிதைகளும் நிறைந்த அந்த மலர், நமது மன்பவுல் அன்வாரின் வாசம் ஏந்தி வருகின்ற அந்த மாமலர் இப்பொழுது இங்கே மலரப்போகிறது. இந்த நிகழ்விற்கு மௌலானா அசாதுல் மில்லத் அஷ்ரப் அலி ஹஸ்ரத் அவர்கள் தலைமை ஏற்க, ஜாமியா மன்பவுல் அன்வாரின் தலைவர் கண்ணியம் வாய்ந்த அல்ஹாஜ் PM Mohammed Adam Sahib அவர்கள் முன்னிலை ஏற்க, இந்த மலரை வெளியிடுவதற்கு நமது மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கண்ணியமும் வாய்ந்த இந்த ஜாமியாவின் ஷேகுல் ஜாமியா முதல்வர் அல்லாமா மௌலானா மௌலவி ஹாஃபில் காரி அல்ஹாஜ் ஏ நூருல் அமீன் ஹதரத் அவர்கள் வெளியிட, முதல் பிரதியை இங்கு குவித்து வைக்கப்பட்டுள்ள இந்த மலர்களின் முதல் பிரதியை பெறுவதற்காக இந்திய தேசிய லீகின் மாநில தலைவர் சமுதாய புரட்சியாளர் அல்ஹாஜ் எம் பஷீர் அகமது MA அவர்கள் முன்வந்திருக்கிறார்கள். கண்ணியம் வாய்ந்தவர்களே, மன்பவுல் அன்வார் என்று சொன்னால் எல்லோருடைய இதயமும் திறக்கும், எல்லோருடைய முகமும் மலரும். அந்த முக மலர்ச்சியையும் அந்த எழுச்சியையும் அந்த உணர்வையும் பெற்றுள்ள மரியாதைக்குரிய சமுதாய புரட்சியாளர் பஷீர் அகமது ஹாஜியார் அவர்கள் இந்த மன்பவுல் அன்வாரின் வளர்ச்சிக்காக, இந்த மன்பவுல் அன்வாரின் உலமாக்கல் வளர்ச்சிக்காக, இங்கு வெளியாகக்கூடிய உலமாக்களுடைய பணிகளின் வளர்ச்சிக்காக, இங்கு நடைபெறக்கூடிய எல்லா பணிகளின் வளர்ச்சிக்காக தன் கரத்திலிருந்து தன் சொந்த பணத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் 5 லட்சம் ரூபாய்களை இங்கே கொடுத்து இந்த மன்பவுல் அன்வாரை கௌரவித்து எங்களுடைய எல்லோருடைய பணியையும் அங்கீகரித்து அவர்கள் முதல் பிரதியை இங்கே பெற இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், மலர் வெளியிடப்பட்டது. ஜாமியா மன்பவுல் அன்வாரின் முதல்வர் அல்லாமா நூருல் அமீன் ஹசரத் அவர்கள் வெளியிட அல்ஹாஜ் பஷீர் அகமது ஹாஜியார் அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொண்டு அந்த மலரை பெற்ற அவர்கள் மன்பவுல் அன்வாரின் முதல்வர் நூருல் அமீன் ஹசரத் அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக பொன்னாடை அணிவிக்கிறார்கள். இந்த மாபெரும் நிகழ்வை இதயங்களில் விதைத்து எங்களை எழுச்சி பெற செய்த அசாதுல் மில்லத் முகமது அஷ்ரஃப் அலி ஹசரத் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்துகிறார்கள். என்ன சொல்ல சொல்ல
இது
மலரை பெற்றுக்கொண்ட அல்ஹாஜ் பஷீர் அகமது ஹாஜியார் அவர்கள் 5 லட்சம் ரூபாயை கண்ணியத்திற்குரிய மௌலானா நூருல் அமீன் ஹசரத் அவர்கள் கைகளை ஒப்படைக்கிறார்கள்.
நிகழ்வை தொடர்ந்து மலர் வெளியிடும் நிகழ்வு நிறைவு பெற்றது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மலர் இங்கே உள்ள எல்லோருக்கும் கிடைக்கும் முகமாக இந்த பந்தலின் துவக்கத்திலே நுழைவு வாயிலையொட்டி அல்ஜமா பைத்துல் மால் என்ற அரங்கம் அமைக்கப்பட்டு அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஹதியாவாக 150 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எல்லோரும் அதை வாங்குங்கள். அதனுடைய சிறப்புகள் இன்ஷா அல்லாஹ் விரைவில் சொல்ல இருக்கிறோம். மலரை பெற்றுக்கொண்ட இந்திய தேசிய லீக் மாநில தலைவர் சமுதாய புரட்சியாளர் அல்ஹாஜி எம் பஷீர் அகமது MA அவர்கள் இப்பொழுது சிறிது நேரம் உரையாற்ற இங்கே வருகிறார்கள்.
நிறையுடை வாழ்வளித்து நெடுள்ளத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும் சலாத்தென்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் மீதும் அன்னாரின் வழி வழி வந்த சத்திய சகாபாக்கள் பெருமக்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வர் உடைய 150வது ஆண்டு பெருவிழாவும் 69ஆம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவும் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மூன்றாவது அமர்வில் தலைவர் மௌலானா மௌலவி குரானின் குரல் ஆசிரியர் ஆ முகமது அஸ்ரப் அலி மன்பை அஜரத் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஜாமியாவின் தலைவர் அல்ஹாஜ் BM Mohammed Adam Sahib அவர்களே, ஜாமியா மன்பவுல் அன்வாருடைய தலைவர் முதல்வர் மௌலானா ஹாஃபில் ஹாரி அல்ஹாஜ் ஏ நூருல் அமீன் அஜரத் அவர்களே, நான் சார்ந்த இந்திய தேசிய கட்சியுடைய மாநில துணைத் தலைவர் ஹமீத் மரைக்காயர் அவர்களே, இந்திய தேசிய கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பி பைரோஸ் அகமது அவர்களே, இந்திய தேசிய கட்சியுடைய அமைப்பு செயலாளர் சீனி அகமது அவர்களே, கடலூர் மாவட்ட தலைவர் ரியாசுல்லா அவர்களே, மற்றும் யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, நமக்கு மிக 5 நிமிடம் தான் டைம். இந்திய தேசிய கட்சியுடைய மாவட்ட, வட்டார, ஒன்றிய, கிளை நிர்வாக பொறுப்பாளர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு அரசியல் கட்சியுடைய தலைவர் பெருமக்களே, இந்த பெருமைக்குரிய சபையின் உலமா பெருந்தகைகளே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு யதார்த்தத்தை நான் பேசிவிட்டு தொடர்கிறேன். 1967களில் சுமார் எனக்கு 7 வயது இருக்கும். எங்களுடைய பெரிய பள்ளிவாசலில் இந்த லால்பேட்டை மன்பவுல் அன்வாரினுடைய பெரிய காலண்டர் தொங்கும், அவருடைய அந்த படம் தொங்கும், நாள் காட்டி, தொழுகை நேரம் மற்றும் பெருநாள் போன்ற பல்வேறு விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கும். அப்பொழுதெல்லாம் காலண்டர் அரிதான காலம், பள்ளிவாசல் மட்டும் பார்ப்போம். அதை கண்டு கண்டு, அதை பார்த்து பார்த்து ரசித்து அதில் உள்ளே ஊடோறி போய் இந்த லால்பேட்டையை நாமும் ஒரு நாள் பார்க்க வேண்டும் அவ்வளோ நான் மனசுக்குள்ள அப்போதைக்கு குழந்தையா இருக்கும்போது இப்போது யாகும். அதனுடைய தாக்கமாக சுமார் 42 ஆண்டு காலம் கழித்து இப்பொழுது ஒரு 10 ஆண்டுக்கு முன்பதாக வந்தேன், பார்த்தேன். எப்பொழுதாவது இங்கு ஏதாவது ஒரு எமது பங்களிப்பு இருந்து விடாதா என்கிற ஆவல் எமக்குண்டு. அதன் அடிப்படையில் எனக்கு முதல் அழைப்பை தந்த பெருமக்கள் முதல் பிரதி நீங்க பெற வேண்டும் அவ்வளவுதான் சொன்னாங்க. ஒரு சின்னதாக ஒன்று மட்டும் சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஏற்றுக்கொண்டேன். இது எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. நான் எதிர்பார்த்தது வழங்க வேண்டும் இந்த கல்வி பணிக்கு என்று நீண்ட நாளாக ஆசைப்பட்டது. நான் செலவழித்தது எங்கே கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் ஒரு சிறு துளியைத்தான் நான் கொடுத்திருக்கிறேன். பெருமக்கள் துவா செய்ய வேண்டும். அடுத்தபடியாக யதார்த்தமான இன்னும் ஒன்று, இது ஒரு அரசியல் அரங்கமாக இருப்பதால் அதை நான் தொட்டுவிட வேண்டும். இன்று +2 பரீட்சை சுமார் 8,40,000 சிறார்கள் எழுதுகிறார்கள். அதில் நாம் மக்கள் சுமார் 60,000 மக்கள் பரீட்சை எழுதுகிறார்கள். அதில் பணம் படைத்த வல்லுநர்கள், பொருளாதார மேதைகள் சுமார் ஒரு 10,000 பேர்கள் தங்கள் பிள்ளைகளை மேற்படிப்புக்கு அனுப்பிவிடுகிறார்கள். ஒரு 100 பேர்கள் டாக்டர் ஆகிறார்கள். சுமார் 20,000 பேர்கள் இன்ஜினியர் போன்ற படிப்புக்கு செல்கிறார்கள். மீதி இருக்கிற 40,000 பேருடைய நிலை பரிதாபத்துக்குரிய ஒரு நிலை. அடுத்த நிலை தொடருவதற்கு கூட கல்விக்கு அந்த பீஸ் கட்டக்கூட முடியாத ஒரு நிலை. 20,000 ரூபாய் அரசு முதல் மாணவனுக்கு வழங்கியிருந்தாலும் அதை தொடக்கூட முடியாத ஒரு நிலை, அவல நிலை ஒரு பக்கம் இருக்கிறது. உலமா பெருந்தகைகள் இருக்கக்கூடிய இடத்தில் பெருமக்கள் என்னை தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு கருத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு பின்பதாக இது நடந்தால் நான் மகிழ்வேன். ஒன்றுமில்லை, தூத்துக்குடி மன்பவு சலாப் அரபிக் கல்லூரி மூடப்பட்டு விட்டது. தொண்டி அல் ஹசாரியாவுடைய அரபிக் கல்லூரி ஒரு சிலரால் மட்டும் நடத்தப்படுகிறது. பாக்கியாத்து சாலிஹா ஒரு 500-600 பேர் ஓதப்பட்ட பிள்ளைகள் 171 ஒருவர் ஓதுகிறார்கள். நமது அன்வாரியில் கிட்டத்தட்ட 500 பிள்ளைகள் ஓதக்கூடிய இந்த பிள்ளையில் மிக குறைவான பிள்ளைகள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் கவனம் மக்களுக்கு போய்விட்டது. இருந்தாலும் நாம் அவர்களை திசை திருப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எவ்வாறு செய்ய முடியும் என்றால், இந்த +2 படித்த மாணவர்களை, இஸ்லாமிய மாணவர்களை இங்கு அழைத்து ஒரு 7 ஜும்ரா உங்க பாடத்திட்டத்தையும் கொடுத்து, பக்கத்தில் இருக்க அண்ணாமலை யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து கரஸ்பாண்டன்ட் கூடிய கல்லூரியில் படிப்பு வைப்பதன் மூலியமாக ஒரு மதரசா நீங்கள் நினைத்து விட்டால் சுமார் 70 மதரசாக்கள் அதை செய்துவிட முடியும். ஆனால் அதற்கெல்லாம் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒன்று முட்டுக்கட்டை போடுகிறது. இன்றைய இளைஞர்கள் மனம் வைத்தால் ஒரு மாணவனை ஒரு இளைஞன் படிக்க வைத்துவிட முடியும். வெளிநாடுகளில் வாழக்கூடிய இளைஞர்கள், நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம் என்றால் ஓடி வந்து கோடிகளை கொட்டுவதில்லையா? அதை போன்று ஒரு மாணவனை நாங்கள் தேர்ந்தெடுத்து படிக்க வைக்கிறோம் சொல்லி இந்த நிலையிலேயே இப்போது ஒரு முடிவெடுத்தால் எதிர்வரும் காலங்களில் இந்த சமூகம் அரசியல்ல வரல, அரசாங்கம் கொடுக்கலங்கிறத விட அது கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பொய். நாமளே நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு இங்க ஒரு முடிவினை, ஏன்னா உலமா பெருந்தைகள் அனைவரும் இருக்கிறார்கள், நான் இல்லை, இருக்கிறார்கள், இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு விதையை நான் விதைக்கிறேன். வாய்ப்பு இருக்கும் பொழுது மதரசாக்கள் மீண்டும் நிரம்பி வழிய வேண்டும். அதற்கு ஒரு வாய்ப்பு படிப்பு தொடர முடியாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களை நாம் அழைத்து படிக்க வைக்க வேண்டும். இதை உங்களை பார்த்து காப்பி அடித்து ஜாமியா ஹைராத்துல் அரபிக் கல்லூரி வீரசோழத்தில் நாங்கள் தொடங்கினோம். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் அது போய்கொண்டிருக்கிறது. இது வெற்றிகள், சில தோல்விகள் வரத்தான் செய்யும். அதை நாம் பொறுத்து கொண்டு அதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும் என்று உலமா பெருந்தகை அனைவருக்குமே என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். தவறாக இருந்தால் மன்னிக்க வேண்டும் என அனைத்தையும் நீங்கள் உணர்ந்தவர்கள் தான் என்று சொல்லி, அடுத்ததாக சுமார் 30 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி அரசியல் மேடை இது. 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெறுவதற்கு தருவதற்கும் தயாராக இருக்கிறது, பெறுவதற்கும் தயாராக இருக்கிறது. 10 நாடாளுமன்றத்தில் 3 கேபினட் அந்தஸ்து, 2 இணையமைச்சர் தருவதற்கும் தயாராக இருக்கிறது. ஆனால் 70 லட்சம் வாக்குகளை கொண்ட இந்த சமூக மக்கள் தங்களை பதிவு செய்ய மறுத்ததால், மறந்ததால் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு இன்னைக்கு 2800 பேருக்கு மேல விசா இல்லை. ஏன்னா 28 லட்சத்துக்கு மேல பதிவு இல்லை. 1000க்கு ஒருவர் வீதம் 2800 விசா உங்களுக்கு முடிஞ்சிச்சு. 1 கோடி மக்களும் பதிவு பண்ணால் 10,000 விசாக்கள் நமக்கு வரும். அரசியலில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் திருப்பப்பட வேண்டும். ஒரு தடவை இந்த சமூகம் ஒன்றுபட்டு தன்னுடைய இஸ்லாமிய வாக்குகள் இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே என்கிற நிலையை எடுக்கும் காலம் வெகு விரைவில் வரும். அப்பொழுது உங்களுடைய நிலையை நீங்கள் சொன்னால் ஒரு நாடாளுமன்றம், 2 சட்டமன்றம், 3 நகரமன்ற இழி நிலை நம்மை விட்டு மாறும். ஏனென்றால் அரசியல்ல இன்னைக்கு 10 சட்டமன்றத்துக்கு தகுதி உள்ளவர்கள் நாம், 10 இல்ல 10%, 25 சட்டமன்றத்துக்கு தகுதி உள்ளவர்கள் நாம். ஆனால் 2 1 வேணுமா வேணாமா, வச்சுக்கிறியா போறியா, அந்த நிலைமை. இப்போ நாடாளுமன்றத்தில் ஒன்னே ஒன்று கொடுத்தாங்க, இப்போ ஒரு நல்ல ஒரு சிக்னல் கிடைச்சிருக்கு. 2 இப்போ உறுதியாயிருச்சு, 3 காங்கிரஸ் அதோடைய நிலை என்னென்று தெரியவில்லை. எனவே பெரியார்கள் உங்களுடைய கவனங்கள் அரசியல் பக்கம் திருப்பப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் வைத்து, முதல் அமர்வில் காங்கிரஸை பற்றி எங்கள் தலைவர் அவர்கள் சற்று பேசினார்கள். அதெல்லாம் யதார்த்த உண்மை. ஆனால் காங்கிரஸைத்தான் நாம் ஆதரிக்க வேண்டிய அவல நிலை. ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி, ஆனால் 2004 நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் மாநாட்டில் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை மேனிபெஸ்டோ, திமுகவுடைய மேனிபெஸ்டோ வாசிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றால் இஸ்லாமிய மக்களுக்கு மேல்தட்டு மேல் படிப்பிற்கான 10% இடஒதுக்கீட்டை வழங்கிட வழிவகை செய்வோம். 10 வருஷம் ஓடி போயிடுச்சு. அவர்கள் செய்யவே மாட்டாங்க.
10 வருஷ காலம் ஓடிவிட்டது. நாம் எச்சரித்து எச்சரித்து பார்க்கிறோம், அவர்கள் முடிவுக்கு வரவில்லை என்கிறதை நாம் அதைத்தான் நாம காரணம் கட்டி அவர்களுக்கு சொன்னோம். இப்ப நீங்க இப்படியே தொடர்ந்தீங்கன்னு சொன்னா பிராந்திய கட்சிகள், இப்ப யூபியில முலாயம் சிங் யாதவ் முழுமையா வெற்றி பெறுவார், பீகார்ல லல்லு பெறுவார், மேற்கு வங்கத்தில் மம்தா பெறுவார், தமிழகத்தில் எக்ஸ் செட் பெறுவாங்க. காங்கிரசுக்கு மொத்தமாக நின்று வருகின்ற உளவுத்துறைகள் இந்த செய்திகளை குறிப்பிடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களை இனிமும் ஏமாற்றினால் வரப்போற தேர்தலில் நீங்கள் தான் நஷ்டப்படுவீர்கள் என்கிற கருத்தை தான் என்னுடைய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் ஒரு சிலோடையாக எடுத்து சொன்னார்கள். இருக்கக்கூடிய இன்னும் 6 மாதம் நீங்கள் ஆளலாம், அடுத்த 6 மாதம் நீங்கள் வெளியேற வேண்டும். இந்த 6க்குள் நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனுடைய ஆய்வறிக்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற இந்த உலமாக்கல் பெருந்தகை கூட்டத்தில் மத்தியில் ஆளக்கூடிய காங்கிரஸ் ஒரு செய்தியாக சொல்லி, இந்த மாபெரும் சபையில், உலமாக்களுடைய சபையில் என்னை வரவழைத்து வாய்ப்பளித்த உலமா பெருந்தகை உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான என்னுடைய சலாத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, சிறப்பு வாய்ந்த இந்த சிறப்பு மலர் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டு அரங்கத்தின் நுழைவு வாயிலுள்ள அல்ஜமா பைத்துல் மால் அரங்கத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அங்கே பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இங்கே உலமாக்கல் மம்பாவுல் அன்வாருடைய மாணவர்கள் மற்றும் உலமாக்கல் இந்த இடையிலே வந்து விற்பனைக்கும் வந்திருக்கிறார்கள். அனைவரும் பெற்றுக்கொள்ளுங்கள். 150 ரூபாய் அல்ல, 150 ரூபாய்க்கு 150க்கு மேற்பட்ட பொக்கிஷங்கள் அதிலே பொதிந்திருக்கிறது. இந்த மலரை பெறுவதற்கு ரூபாய் 1000, ரூபாய் 2000, ரூபாய் 5000 என கொடுத்து மேடையிலே வாங்க விருப்பப்படுகிறோம் என பல்வேறு மக்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களிலே ஹாஜி MK Mohammed Ali Elleri அவர்களும், AMK Arifulla Elleri அவர்களும், பி முகமது அபுபக்கர் எல்லேரி அவர்களும், AMK Alauddin Elleri அவர்களும், கவுஸ் பாஷா எல்லேரி அவர்களும் ரூபாய் 1000 வீதம் கொடுத்து நம்முடைய ஹஜ்ரத் மரியாதைக்குரிய ஜாமியா முதல்வர் அவர்கள் கைகளில் இருந்து பெறுவதற்கு இங்கே அழைக்கப்படுகிறார்கள். இதுபோன்று இன்னும் யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ நேரடியாக மேடை வந்து தங்கள் விரும்பும் பணத்தை கொடுத்து இங்கே பெற்றுக்கொள்ள வேண்டுகிறோம். 150 ரூபாய் கொடுத்து வாங்க நினைப்பவர்கள் அரங்கத்தில் விற்கக்கூடியதை வாங்கிக் கொள்ளுங்கள். கூடுதல் நிதியை கொடுத்து மம்பவுல் அன்வாருக்கு நாங்கள் மனமுவந்து தருகிறோம் என்ற எண்ணம் உள்ளவர்கள் மேடைக்கு வந்து பெற்றுச் செல்லுங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம். அருமைக்குரியவர்களே, உங்கள் கைகளில் வழங்கப்படக்கூடிய இந்த மலர் ஏதோ அச்சடிக்கப்பட்ட காகிதங்கள் அல்ல. இவற்றிலே பொதிந்துள்ள விஷயங்களை நீங்கள் சற்றே உள்வாங்கி பாருங்கள். எத்தனை விஷயங்கள், குர்ஆனை பற்றிய எத்தனை தலைப்புள்ள விஷயங்கள்.
எத்தனை தலைப்புள்ள விஷயங்கள். வான்மறையில் வேளாண்மை என்ற கட்டுரையில் அல்லாமா நிசாமுத்தீன் ஹசரத் அவர்களும் மாற்றமில்லா ஒரே வேதம், திருக்குர்ஆன் வன்முறையை தூண்டுகிறதா, திருக்குறளும் திருக்குர்ஆனும் விரிவுரையாளர்களின் தலைவர் ஹசரத் இப்னு அப்பாஸ் மற்றும் செம்மொழி அரபி மானுட வாழ்க்கை ஏன் அரபியில் தப்சீர் செய்தவர்கள் என்ற 10 தலைப்புகளிலே மிக அதிகமான கட்டுரைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனை பற்றி விளங்குவதற்கு குர்ஆனை ஆய்வு செய்தவர்கள் என்னவெல்லாம் சொல்லுகிறார்கள் அவையெல்லாம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு. அதுபோன்ற ஹதீஸ்களை பற்றி தெரிவதற்காக இந்த ஹதீஸிற்கு எவ்வளவெல்லாம் திரட்டுவதற்கு பாடுபட்டார்கள் அல்லாமா இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் முஸ்லிம் அவர்கள், இமாம் திர்மிதி அவர்கள், இன்னும் ஹதீஸ்களை மேதைகள் ஹதீஸ்களை இப்படி எப்படியெல்லாம் திரட்டினார்கள் வரலாறு அங்கே தொகுத்து தரப்பட்டிருக்கிறது. ஹதீஸ்களை துவக்கும் திரட்டும் காலத்திலே அதற்கு எப்படியெல்லாம் இடையூறு வந்தது, அதனை மறுத்தவர்களுக்கு பெயர் என்ன, ஆய்வு செய்யப்பட்டு ஒரு ஆய்வு கோவையும் அதிலே இருக்கிறது. சட்டத்துறையிலே ஃபிக்ஹை பல்வேறு வகைகளிலே ஆய்வு செய்து அந்த ஆய்வுகளை பல தலைப்புகளிலே வெளியிட்டிருக்கிறோம். இன்னும் இந்த மன்பவுல் அன்வாருடைய கற்ப கிரகத்திலே உதித்து இங்கே தங்களுடைய பணியின் மூலமாக வாழ்ந்து முடித்த பல்வேறு அவுலியாக்கள், நாதாக்கள், பெரிய மனிதர்கள் என்ற வாழ்க்கை வரலாறு நீண்டு அனைவருடைய வாழ்க்கையும் பொதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மலரை நீங்கள் எல்லோரும் பெற்றுச் செல்ல வேண்டும். உங்கள் வருங்கால சந்ததிக்கு இதனை ஒரு பொக்கிஷமாக இல்லத்திலே வைக்க வேண்டும். உங்கள் வீட்டு பெண்களை படிக்க செய்ய வேண்டும். உங்கள் குழந்தைகளுக்கு இதனை எடுத்து எடுத்து காண்பிக்க வேண்டும். இந்த உணர்வுகளை ஊட்ட வேண்டும். எனவே 150 ரூபாய் ஹதியா கொடுத்து ஒவ்வொருவரும் இந்த மலரை வாங்கிவிடுங்கள். அவசியம் வாங்கிச் செல்லுங்கள். கொண்டு வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை மிக குறைவு. எனவே இருப்பதை வாங்கிச் செல்லுங்கள். வாங்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறோம். அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய நிகழ்வு தொடர்கிறது. இந்த நிகழ்விலே மாலை அமர்வான இரண்டாம் அமர்வு மிக குறுகிய நேரமாக இருந்த காரணத்தினால் அதிலே பல பெரிய பேச்சாளர்கள் பேச முடியவில்லை. அந்த அமர்விலே பேச வேண்டிய
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற எல்லாம் வல்லோனுமாகிய அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். சலவாத்தும் சலாமும் நம் உயிரினிய தலைவர் முகமது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உத்தம குடும்பத்தினர்கள், சஹாபா பெருமக்கள், நல்லடியார்கள், இங்கே இருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. வரலாற்று சிறப்புக்குரிய லால்பேட்டை நகரில் மாண்புயர் இஸ்லாத்தின் மேன்மைகளை உலகெங்கிலும் பரப்பி வரக்கூடிய ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய 150வது ஆண்டு பெருவிழா, 69வது ஆண்டு பட்டமளிப்பு விழா, இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஷேக் அஷ்ரஃப் அலி ஹஸ்ரத் அவர்களே, மதரசாவினுடைய இன்றைய முதல்வராக இருந்து சன்மார்க்க போதனையை தெளிவாகவும் விரைவாகவும் அனைவருக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி நூருல் அமீன் ஹசரத் அவர்களே, அரபிக் கல்லூரியினுடைய சிறப்புக்குரிய தலைவர் மரியாதைக்குரிய ஹாஜி PM Mohammed Adam Sahib அவர்களே, இதனுடைய செயலாளர் ஹாஜி PM Mohammed Yahya அவர்களே.